Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினா கதிர்வேலன். இப்படி டைட்டில கேட்ட உடனேயும் வழக்கம் போல இது வந்து ஒரு கேஸ்டை வச்சு எடுத்திருப்பாங்க அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். இந்த படத்துல ஒரு வித்தியாசமான விஷயம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை இவர் தான் வில்லனா வரப்போறாரு போல அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அதுவும் இல்லை. இந்த படத்துல ஹீரோ ஹீரோயின் அவங்களுக்கு அவங்களே வில்லனா ஆயிக்கிறாங்க. அது எப்படிங்கிறத இந்த ரிவ்யூ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கௌஷிக் ராம், பிரதிபா, சிங்கம்புலி, ஜெயக்குமார், டி எஸ் ஆர் ஸ்ரீனிவாசன், கஞ்சா கருப்பு, அருள்டி சங்கர், சில்மிஷம் சிவா இவங்கெல்லாம் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டார்டிங்ல ஹீரோயின் வந்து ஒரு அழகான என்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்க. ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து ஒரு அவங்க ஊர் திருவிழால சந்திக்கிறாங்க. ஹீரோயின் கிறிஸ்டினா அப்படின்னு பேர் வச்சுட்டு அவங்க வந்து கோயில்ல சாமி கும்பிடுற மாதிரி ஷார்ட்ஸ் வச்சிருக்காங்க. சரி, படத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஹீரோ ஹீரோயின் இவங்க தான் அப்படின்னு காட்டிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் லவ் ஸ்டோரி நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுது? ஹீரோ வந்து ஆக்சுவலா அப்பா வந்து பணம் கட்டி ஃபாரின்க்கு அனுப்புறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்போ தன்னோட நண்பனான சில்மிஷன் சிவாவை காலேஜ்ல டிராப் பண்றதுக்கு ஹீரோ போறாரு. அங்க வந்து ஹீரோயின் பிரதிபாவை ஹீரோ வந்து பாத்துறாரு. ஸோ நம்மளும் இந்த காலேஜ்ல சேர்ந்து படிக்கணும் அப்படின்ட்டு மறுநாளே என்ன பண்றாரு, எப்படியோ ஏதோ ஒரு டிகிரி கிடைச்சா போதும் அப்படின்னு காலேஜ்ல ஜாயின் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. தன்னை வந்து வெளிக்காட்டிக்கிறாரு, நான் வந்து உங்களை லவ் பண்றேன் அப்படிங்கிறத. நான் எதுவும் பேசிக்கிறல. அது ஒரு நாள் என்ன ஆகுது, லைப்ரரியில உள்ள வச்சு ரெண்டு பேர்த்தையும் லாக் பண்ணிடுறாங்க. டைம் ஆச்சு அப்படின்னு. இப்போ ஹீரோ என்ன பண்றாரு, கதவை உள்ள இருந்தே தட்டி ஹீரோயினை மட்டும் வெளியே போக வச்சுட்டு அவர் வந்து அங்கேயே தங்கிடுறாரு. அதுக்கு வருத்தப்பட்ட ஹீரோயின் என்ன பண்றாங்க, அவங்க நைட்டு பசிக்கும்ல, சாப்பாடு தண்ணி இதெல்லாம் எடுத்து வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதுல உடனே ஹீரோ என்ன பண்றாரு, ஓகே நம்ம லவ் வந்து செட் ஆகிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவரும் நினைச்சிட்டு இந்த சீனோட அவங்களோட லவ் ஸ்டோரி வந்து தொடருது. அப்படி போகும்போது தான் அந்த வில்லன் கேரக்டர் ஒன்று வருது. யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு லவ் பண்ணக்கூடிய பொண்ணு தான் அவங்களோட அண்ணன், ஜாதி பார்க்குறவரு. அது மட்டும் இல்லாம கட்சியில வேற இருக்காரு. ஸோ இவர் தான் இந்த படத்தோட வில்லன் அப்படின்னு நம்ம எல்லாருமே முடிவு பண்ணிடுறோம். இப்போ அவங்க ஃப்ரெண்டோட லவ் ஸ்டோரி வந்து வீட்டுக்கு தெரிய வந்து அந்த பொண்ணும் அந்த ஃப்ரெண்டையும் நம்ம ஹீரோ எல்லாருமே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ வில்லன் சும்மா இருப்பாரா? தேடி கண்டுபிடிக்கணும்ல. தேடி கண்டுபிடிச்சு அவன் வீட்டில் போய் அவங்க வந்து அடிக்கிறாரு. அப்ப அந்த பொண்ணோட சித்தப்பா வந்து உங்க அப்பா செஞ்ச தப்பை தான் நீயும் பண்ற அப்படின்னு அந்த வில்லனுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லி, நீ யாருன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு டயலாக் வேற பேசுறாரு. இதை கேட்டு அந்த வில்லன் என்ன பண்றாரு, அங்கேயே விட்டுட்டு போயிடுறாரு. அதாவது சரி ஓடி போனது போயிட்டாங்க, நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல விட்டுட்டு போயிடுறாரு. சரி, போன வில்லன் என்ன பண்ண போறாரு, திரும்ப வந்து நம்ம ஹீரோவை தான் அட்டாக் பண்ணுவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம்னா அது கிடையாது. படத்தோட கதையும் அங்கதான் இருக்கு. என்னன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு பண்ணி வச்ச அந்த லவ் மேரேஜ், அதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டவங்க தான் இந்த கிறிஸ்டினாவும் கதிர்வேலனும். ஆனா சாட்சி கையெழுத்து போட்டவங்களுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்கு அந்த சர்டிபிகேட்ல, தப்பா வந்து மாறிடுது. இப்ப என்ன பண்றது? இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதான் செய்யறாங்க. டக்குன்னு அடுத்த சீனு வந்து என்ன ஆகுதுன்னா, கிறிஸ்டினாக்கு வந்து வீட்டுல மாப்பிள்ளை பாத்துடுறாங்க. ஹீரோயின் வந்து தன்னோட வீட்டு பேச்சை தான் கேட்கணும், மற்றவங்க பேச்சை கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பொண்ணா வளர்ந்துருக்காங்க. ஸோ லவ் எதுவும் வேண்டாம், நம்ம பேசி பழகலாம் ஒன்றும் இல்லை, அப்படியே வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு அவங்க அந்த இதுக்கு ஓகே சொல்லி அவங்களோட இது போய்கிட்டு இருக்கு. அப்போதான் அவங்க மாமா சர்ச்சு ஃபாதர் அவருக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து கிடைக்குது. அதை வாங்கி ஹீரோயின்ட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிருக்கு, இன்னும் பத்து பதினஞ்சு நாளில் கல்யாணம் ஆச்சு, இப்போ இதை என்ன பண்ணுறது, என்கிட்ட ஏன் மறைச்சன்னொன்னே ஹீரோயினுக்கும் தெரியாது அப்படி நடந்த ஒரு விஷயம். சரின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து என்ன ஆச்சு, இந்த கிறிஸ்டினாவும் கதிர்வேலனும் சேர்ந்தாங்களா பிரிஞ்சாங்களா, அந்த சர்டிபிகேட்ல இருக்கிற கிறிஸ்டினா கதிர்வேலன் ரிஜிஸ்டர் மேரேஜ் அப்படியே இருக்கா இல்ல அதை மாத்தி கேன்சல் பண்ணிட்டாங்களா, ரெண்டு பேரும் பிரியிறாங்களா சேர்றாங்களா அப்படிங்கிறது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா இப்போ காமெடி கலந்து ரொம்ப சென்டிமெண்ட்டோட டிராவல் ஆகுது. கண்டிப்பா அது எப்படிங்கிற விஷயத்த நீங்க ஒரு தடவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்துல படத்தோட டைரக்டர் நல்லா யோசிச்சு ஒவ்வொரு ஆக்டரையும் கரெக்டா யூஸ் பண்ணி அருமையா வேலை வாங்கியிருக்காரு. கஞ்சா கருப்பு வர்ற சீன்ஸா இருக்கட்டும், டிஎஸ்ஆர் ஸ்ரீனிவாசன் வர்ற சீன்ஸா இருக்கட்டும், அப்புறம் நம்ம ஜெயக்குமார் வரக்கூடிய சீன்ஸா இருக்கட்டும், எல்லாமே அருமையா பண்ணியிருக்காரு. பேக் போன் அப்படின்னு ஒன்று சொல்லணும் அப்படின்னா அது இந்த படத்தோட கேமராமேன். படத்தோட ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ்ல இருந்து அந்த திருவிழால ஹீரோ ஹீரோயின் மீட் பண்றாங்களே, ஹீரோயினும் சரி ஹீரோயும் சரி அவ்வளோ அழகா காட்டி சீன் பை சீனா கேமரா ஒர்க் ரொம்ப அருமையாவே பண்ணியிருக்காரு. கண்டிப்பா தமிழ் சினிமால இன்னும் கொஞ்ச நாள்ல பிஸி ஆயிருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான கேமரா பதிவா அவர் பண்ணியிருக்காரு. இந்த கிறிஸ்டினா கதிர்வேலனை ஒரு தடவை பாருங்க, ஒரு வித்தியாசமான கிளைமேக்ஸா கொடுத்திருக்காங்க. இதோட அடுத்த பட விமர்சனத்துல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.